மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா.
வணக்கம். மார்கழி பிறந்து விட்டது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கீதையிலே சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன பெருமை இந்த மார்கழிக்கு? 12 மாதங்களில் இது ஒன்று தானே என்று நாம் நினைக்கலாம். 12 மாதங்களுமே பெருமை பெற்றவைதான். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு என்றாலும் மார்கழி மாதத்திற்கான சிறப்பு என்ன என்றால், மார்கழி தை முன்பணி காலம், மாசி பங்குனி பின்பணி காலம்னு சொல்லுவோம். இந்த மார்கழி எப்படி தொடங்குகிறது என்று சொன்னால், அறிவியல், aanmegam என்று எல்லாவற்றுக்கும் பொருந்தி வருகிற மாதமாக இருக்கிறது. உதாரணமாக குளிர்காலம் என்று வந்தவுடனே அந்த குளிர்காலத்தில் நாம் பொதுவாக என்ன செய்வோம் என்றால், அந்த குளிர் நம் மீது பட்டுவிடாமல் இருப்பதற்காக போர்வையை போர்த்தி கொண்டு இழுத்து போர்த்தி தூங்குவோம். ஆனால் இந்த மார்கழியை தேர்ந்தெடுத்த நம்முடைய முன்னோர்கள் இந்த குளிர்காலத்தில் தான் அதிகாலையிலே 4 மணிக்கு குரு ஓரை என்று சொல்வார்கள், அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து வாசல்லே சாணம் தெளித்து கோலமிட்டு சாண உருண்டையிலே பூசணி பூ வைத்து அப்படி அந்த காட்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற போது தொலைவில் ஏதோ ஒரு கோவிலிருந்து வருகின்ற அந்த திருப்பாவினுடைய பாடலும் காதுகளிலே விழும். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் என்று அந்த பாடல் ஒலி கேட்கும். சூரியன் மெல்ல எழும். இந்த மார்கழி மாதத்திலே குளிர் நேரத்தில் பெண்கள் வெளியில் வந்து கோலமிடுகிறார்கள். இதே மார்கழி மாதத்தில் சட்டைகளை கழட்டி வைத்துவிட்டு சந்தனம் பூசிக்கொண்டு ஆடவரும் குழந்தைகளும் பஜனை பாடி கொண்டு வீதியெல்லாம் வருகிறார்கள். அப்படி என்றால் குளிர் அவர்களை ஒன்றும் செய்யாதா? எதற்காக இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இவர்கள் வெளியிலே வந்து கோலமிட வேண்டும்? எதற்காக இவர்கள் மார்கழி பஜனை பாட வேண்டும் என்றால், அறிவியலின்படி உலகத்தினுடைய இந்த சுழற்சியில் ஓசோன் படலக்காற்று, அதாவது O2 என்றால் ஆக்சிஜன், O3 என்று சொல்லக்கூடிய ஓசோன் படலக்காற்று உயிருக்கு ரொம்ப தேவையான உயிர்காற்று. அது பூமியை நோக்கி வருகின்ற காலம் எது என்றால் இந்த மார்கழி மாதம் தானாம். எனவே இந்த காற்று நம் மீது படட்டும் என்பதற்காகத்தான் அது அதிகாலை நேரத்தில் தான் அந்த காற்று தமிழகத்தை நோக்கி வருகிறது என்பதை முன்னோர்கள் அறிந்து வைத்து அதன்படி பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் மற்றவர்களும் அதனை பெற வேண்டும் என்பதற்காக இந்த காலத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
அதோடு மட்டுமில்லை, ஒருபுறம் திருப்பாவை ஆண்டாள் பாடிய திருப்பாவையை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், மற்றொரு புறம் மாணிக்கவாசகர் பாடிய திருவெம்பாவையை பாடிக்கொண்டு செல்கிறார்கள். எல்லா வகையான மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளுமாறு இந்த மாதத்தினுடைய பெருமை அமைந்திருக்கிறது. உதாரணமாக வைணவத்தினுடைய அருமையை சொல்கின்ற திருப்பாவை இந்த காலத்தில் பாடப்பட்டதுதான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரலியில் என்று ஆண்டாள் தொடங்குகிறார்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
அதே போல சைவத்தின் பெருமையை சொல்கின்ற மாணிக்கவாசகர் திருவெம்பாவை தொடங்கும் போது ஆதி மந்தமில்ல அரும்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டையும் வாழ்த்தரங்க என்று தன்னுடைய திருவெம்பாவை தொடங்குகிறார். திருப்பள்ளியில் சீம்பாடுகிறார். சைவத்திற்காக ஒன்று, வைணவத்திற்காக ஒன்று, ரெண்டு மதங்கள் மிக முக்கியமான மதங்கள் இந்தியாவில். அதே போல சைவத்திற்கான திருவாதிரை இந்த மாதத்தில் தான் வரும். வைணவர்களுக்கான வைகுந்த ஏகாதசி இந்த மாதத்தில் தான் வரும். இந்த ரெண்டு மதங்களுக்கும் அப்பால் உலகத்திலே பெரும்பகுதி மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தினுடைய அந்த கிறிஸ்மஸ் நன்னாள் இந்த மார்கழியில் தான் வரும். ஏனென்றால் மார்கழி டிசம்பர் 16 பிறந்து ஜனவரி 15ஆம் தேதி வரை இருப்பதால் இங்கே கிறிஸ்மஸும் வருகிறது. சில நேரங்களில் இஸ்லாமியர்களுக்குரிய பண்டிகைகளும் இதில் வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகமே கொண்டாடுகின்ற ஆங்கில புத்தாண்டு பிறக்கிற காலம் இந்த காலம்தான். அரையாண்டு தேர்வு முடிந்து விடுமுறை தொடங்கி அந்த புத்தாண்டு வரைக்கும் பிள்ளைகள் குதூகலமாக திரிகிற காலம் இந்த காலம்தான். அனைத்து மதத்தினருக்கும் ஏற்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கிறது. இப்படிப்பட்ட மார்கழி மாதம் அறிவியலால், ஆன்மீகத்தால், நல்ல சிந்தனைகளால் நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறது. ஐயப்பன் கோவிலுக்கு செல்லுகிற பக்தர்கள் கார்த்திகை எப்போது பிறக்கும் என்று காத்திருப்பதைப் போல மார்கழி எப்போது பிறக்கும் என்று மற்றவர்கள் காத்திருப்பார்கள், நம்மவர்கள் காத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த மாதத்தினுடைய அந்த அருமையை அனுபவிப்பதற்காக. என்னை பொறுத்த மட்டில் இந்த மார்கழி மாதத்தில் சென்று சோழவந்தான் திரௌபதி அம்மன் கோவிலிலே என்னுடைய தந்தையார் குருநாதன் அவர்களுக்கு பிறகு நான் சென்று ஒரு 14 ஆண்டுகள் பேசியதன் காரணமாகத்தான் அதிகாலையிலே எழுந்து வைகை ஆற்றிலே குளித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டுக்கு பொருள் சொன்னதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஏதோ என்னால் பேச முடிகிறது என்று சொன்னால் இந்த வாய்ப்பை தந்ததும் இந்த மார்கழிதான். எனவே மார்கழியை என்றும் நினைப்போம், மார்கழியால் பெருமை பெறுவோம். மாதங்களில் அவள் மார்கழி என்று கண்ணதாசன் பாடியிருக்கிறார் என்றால் அதனுடைய அருமையை நாம் அறிந்து கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.